உம் வேதத்தை நேசிப்பவருக்கு மிகுந்த சமாதானம். உண்மையில நான் சொல்கிறேன், வேதத்தை நேசித்து அநேகர் சாட்சி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க குடும்பத்தில் பாருங்கள், எப்பவும் வேதம் தான். எங்கே போனாலும் வேதத்தை தூக்கிட்டு போவாங்க. கிஃப்ட் கொடுத்தாலும் வேதத்தை தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு மகனுக்கு பெண் தேடுறாங்க. அப்போ வந்து சொன்னாங்க, என்னுடைய மருமகள்கிட்ட ஒரு கோரிக்கை வைத்தேன். என்ன கோரிக்கைனா, அவள் ஒரு முறை வேதத்தை நீ வாசிச்சுட்டு வந்த பிறகுதான் திருமணம். இப்படி எங்கேயாவது நடக்குமா பாருங்க. அவ்வளோ வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த சமாதானம். இங்கே எத்தனை பேர் ஒரு முறையாவது வேதத்தை நான் வாசித்து முடிச்சிட்டேன்னு சொல்கிறவங்க கை தூக்கலாமா? ஒரு முறை. அல்லேலூயா. அடுத்த மாநாட்டோட சொல்லணும், எல்லாரும் கைகளை தூக்கணும். என்ன, அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நம்ம வேதத்தை வாசிக்கணும். வாசிக்கும் போது மிகுந்த சமாதானம் உண்டு. அந்த வரிகளெல்லாம் நீங்கள் பாடல் மூலமாக நீங்கள் பாடும்போது உணர்ந்து, கருத்தை உணர்ந்து பாடுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், சமாதானத்தை தருவார்.
வேதத்தை நேசிப்பவர்க்கு மிகுந்த சமாதானம். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு வாழ்க்கையில் இடரலில்லை. உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு மிகுந்த சமாதானம். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு வாழ்க்கையில் இடரலில்லை. இடரலில்லை, இடரலில்லை. வேதத்தை நேசிப்பவர்க்கு இடரலில்லை, இடரலில்லை. வேதத்தை நேசிப்பவர்க்கு, உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு மிகுந்த சமாதானம். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு வாழ்க்கையில் இடரலில்லை. வேதத்தை ஆராயவும், வேதத்தின்படியே செய்யவும், நீதி நியாயத்தை பிரசங்கிக்கவும் இருதயத்தை பக்குவப்படுத்தினார். வேதத்தை ஆராயவும், வேதத்தின்படியே செய்யவும், நீதி நியாயத்தை பிரசங்கிக்கவும் இருதயத்தை பக்குவப்படுத்தினார். பூரண சமாதானம் பெற்றுக்கொண்டார். பூரண சமாதானம் பெற்றுக்கொண்டார். பூரண சமாதானம் பெற்றுக்கொண்டார். பூரண சமாதானம் பெற்றுக்கொண்டார். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு மிகுந்த சமாதானம். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு வாழ்க்கையில் இடரலில்லை. பெரோயா பட்டணத்தார் மனவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக் கொண்டார்கள். தினந்தோறும் வேதத்தை ஆராய்ந்தார்கள். நற்குணசாலியாய் மாறினார்கள். பெரோயா பட்டணத்தார் மனவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக் கொண்டார்கள். தினந்தோறும் வேதத்தை ஆராய்ந்தார்கள். நற்குணசாலியாய் மாறினார்கள். வாழ்க்கை சாட்சியாய் திகழ்ந்தது. வாழ்க்கை சாட்சியாய் திகழ்ந்தது. வாழ்க்கை சாட்சியாய் திகழ்ந்தது. வாழ்க்கை சாட்சியாய் திகழ்ந்தது. உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு மிகுந்த சமாதானம். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு வாழ்க்கையில் இடரலில்லை. கற்பனை கவனித்தால் நலம் நலமே, கண்டும் கேட்டதை செய்யுங்கள். சந்ததி மணல்களை போலவும் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீர்கள். கற்பனை கவனித்தால் நலம் நலமே, கண்டும் கேட்டதை செய்யுங்கள். சந்ததி மணல்களை போலவும் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீர்கள். உன் சமாதானம் நதியை போலாகும். உன் சமாதானம் நதியை போலாகும். உன் சமாதானம் நதியை போலாகும். உன் சமாதானம் நதியை போலாகும். வேதத்தை நேசிப்பவர்க்கு மிகுந்த சமாதானம். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு வாழ்க்கையில் இடரலில்லை. வேதத்தை மறவேன் ஒரு போதும். வேதமின் மகிழ்ச்சி எப்போதுமே. வேதமே தினம் என் தியானமே. அவர் வார்த்தை என்னை வழி நடத்தும். வேதத்தை மறவேன் ஒரு போதும். வேதமின் மகிழ்ச்சி எப்போதுமே.
வேதமே தினம் என் தியானமே. அவர் வார்த்தை என்னை வழி நடத்தும். வேதத்தை நேசிப்பேன், வேதத்தை நேசிப்பேன், வேதத்தை நேசிப்பேன், வேதத்தை நேசிப்பேன். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு மிகுந்த சமாதானம். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு வாழ்க்கையில் இடரலில்லை. உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு மிகுந்த சமாதானம். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு வாழ்க்கையில் இடரலில்லை, இடரலில்லை, இடரலில்லை. வேதத்தை நேசிப்பவர்க்கு இடரலில்லை, இடரலில்லை. வேதத்தை நேசிப்பவர்க்கு, உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு மிகுந்த சமாதானம். உம் வேதத்தை நேசிப்பவர்க்கு வாழ்க்கையில் இடரலில்லை.
அல்லேலூயா.